பிரசனம் தெய்வ பிரசனம் என் வாழ்வில் எல்லாம் செய்யும். பிரசனம் தெய்வ பிரசனம் முடியாததை முடிய செய்யும். ஓ பிரசனம் தெய்வ பிரசனம் என் வாழ்வில் எல்லாம் செய்யும். ஓ பிரசனம் தெய்வ பிரசனம் முடியாததை முடிய செய்யும்.
Praise Lord. என்னோட அழகான பாடல் பாருங்க, தேவனுடைய பிரசன்னத்தை பத்தி. அதற்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, யாத்திராகமம் முப்பத்தி மூணு பதினாலு சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. ஆண்டவர் சொல்றாரு, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும்பா. யாருக்கு சொல்றாருன்னா மோசேக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும் பார்த்து சொல்றாரு, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். மோசே சொல்றாரு பதினாறு வருஷத்துல பாத்தீங்கன்னா, எனக்கும் உமது ஜனங்களுக்கும் உம்முடைய கண்களிலே கிருபை கிடைத்தது என்பது எதினால் அறியப்படும், நீர் எங்களோட வருவதினால் அல்லவோ என்று சொல்லப்பட்டிருக்கு. நம் வாழ்க்கையில அவர் கிருபை வெளிப்படணும்னா, அவர் தயவு வெளிப்படணும்னா, நம் வாழ்க்கையில அவர் நம்ம கூட வரணுங்க. அவர் பிரசன்னம் நம்ம கூடவே இருக்கும்போது நம் வாழ்க்கை ஜெயமாக மாறும். மோசே வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அவன் அடிமைத்தனத்துல இருந்தான். அவன் ராஜா வீட்டுல வளர்க்கப்பட்டாலும் அவன் இஸ்ரேலுடைய அடிமைத்தனத்தை பார்த்து அவன் கொலையாளியா மாறினான். ஒரு எகிப்து போச்சை கொன்னுட்டு தான் என்ன செய்யறான், மீதியானுக்கு ஓடி வரான். அங்க வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கான். ஆனா அந்த இடத்துல ஆண்டவர் அவனை சந்திக்கிறார். சந்தித்து சொல்லுகிறாரு, நான் உன் கூட வருவேன்ப்பா, நீ தான் இஸ்ரேல் மக்களை அங்கிருந்து அடிமைத்தனத்தின் வெளியே கூட்டிட்டு வரணும்னு சொல்றாரு. ஆனா இவன் பாத்தீங்கன்னா அநேக ரீசன் சொல்றான், நான் வர முடியாதுன்னு சொல்றதுக்கு அநேக காரியங்களை சொல்றான். எனக்கு பேச தெரியாது, நான் உன் பேர் என்ன என்னன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியங்களை சொல்றான். ஆண்டவர் சொல்றாரு, நீ எதுக்கும் பயப்படாத, நான் உன் கூட இருக்கேன்ட்டு. அவன் மறுபடியும் போறான். ஆண்டவர் அவன் கூட இருந்து செய்த காரியம் பயங்கரமா இருந்தது. அதை உணர்ந்ததாலே இந்த இடத்துல ஆண்டவர்கிட்ட சொல்றான், நீங்க வரும்போதுதான்ப்பா நாங்க விசேஷித்தவர்கள், நீங்க வரலன்னா நாங்க என்ன விசேஷித்தவர்கள், நீங்க வந்தாதான் என் கிருபை என் வாழ்க்கையில, நீங்க எங்க கூட வரலன்னா கிருபை என் வாழ்க்கையில கிடையாது. அப்போ நம்ம அனுதினமும் ஆண்டவர் பிரசன்னத்தை நோக்கி பார்க்கிறவர்களா இருக்க வேண்டும். ஆண்டவர் பிரசன்னத்தை நாடி இருக்கிறவர்களா இருக்க வேண்டும். யோசேப்போட ஆண்டவர் இருந்தார், அவன் செய்ததெல்லாம் வாய்த்தது.
எலியாவோட ஆண்டவர் தான். எலியா சொல்றான், தேவனுக்கு முன்பாக நிற்கிற நான் என்று சொல்றான். உலகமே தலைகீழ மாறிச்சு. இஸ்ரேல் மக்கள் எல்லாம் பாகாலுக்கு பின்னாடி போனாங்க. ஆனா இவன் ஒருத்தன் மாத்திரம் ஆண்டவருக்காக நின்னான். ஏன்னா அவனோட அடையாளம் எதா இருந்துச்சுன்னா, ஆண்டவர் முன்னாடி நிற்கிறவன் நான், ஆண்டவர் பிரசன்னத்தில் நிற்கிறவன் நான். உங்க வாழ்க்கையில அற்புத அடையாளம் நடக்கணுமா? உங்க வாழ்க்கையில கிருபை வெளிப்படணுமா? நீங்க போக வேண்டிய ஒரே இடம் தேவனுடைய பிரசன்னம். தேவனுடைய பிரசன்னத்தை அனுதினம் நாடி இருக்கிறதாக நம்ம இருக்கும்போது ஆண்டவர் சொல்றார், நீ என்னென்ன தேவைப்படுறியோ, என்னென்ன நீ ஆசைப்படுறியோ, என்னென்ன நீ நாடி வர்றியோ எல்லாம் வாழ்க்கையில் செயல்படும். நீ நினைக்கிறது காட்டிலும், நீ வேண்டிக் கொள்வது காட்டிலும் அதோட அநேகமா நான் கொடுக்கறது நான் ரெடியா இருக்கேன். ஆனா நீ பிரசன்னத்தை நாடும்போது, அனுதினம் பிரசன்னத்தை நாடி அவர் தேடி ஓடுகளாம இருப்போம். அவர் பிரசன்னத்திலே நம்ம தங்கி இருக்கலாம இருப்போம். தாவீது பார்த்தீங்கன்னா சொல்றான், நான் தேவனுடைய ஆலயத்திலே தங்கியிருப்பதே நலம் என்று கருதினான். அதே போல நம்ம தேவனுடைய பிரசன்னத்தை தங்கியிருப்பதை நலம் என்று கருதும் போது நம் வாழ்க்கையிலே நம் முடியாத காரியங்கள், நம்ம வாழ்க்கையில நம்ம செய்ய முடியாத காரியங்கள் எல்லாம் வாழ்வில் நடக்குங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.